ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசுலேருந்து சுற்றுச்சூழல் துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் குறைந்தபட்சம் 8th pass பண்ணதுலேருந்து டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தமாக ஒரு 4 விதமான டைப்பில் உங்களுக்கு போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 25,000 ரூபாய் சேலரி வந்து வரும். போஸ்டிங் தகுந்த மாதிரி சேலரி வந்து வேரி ஆகும். ஸோ ஃப்ரெஷர்ஸ் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. டேரெக்டாக உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும்தான் வந்து இருக்க போகுது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 21 மார்ச்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification, அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So department of environment and climate change department தான் வந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ மொத்தமாக 4 விதமான கேட்டகரியில் வந்து போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ ஃபஸ்ட்டு கேட்டகரி வந்து பாருங்கள், data management assistant category. So அதுக்கப்புறம் உங்களுக்கு personal assistant category, driver category, office assistant கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து டேட்டா மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட்டுக்குலாம் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருந்தாலே இதுக்கு வந்து எலிஜிபிள். கம்ப்யூட்டர் நாலேஜ் வந்து நல்லா உங்களுக்கு வந்து இருக்கணும். அதேமாதிரி டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும் தமிழ் அண்ட் இங்கிலீஷில். ஸோ 25,000 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து பர்சனல் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா ஏதோ ஒரு டிகிரி நீங்கள் முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் டைப்பிங் வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸ்டெனோகிராஃபர் பற்றி தெரியும் அப்படின்னா முன்னுரிமை வந்து கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 25,000 ரூபாய் சேலரி. அடுத்து டிரைவர் கேட்டகரிக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா 8th நீங்கள் பாஸ் பண்ணால் இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். 8த்துக்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆனால் வந்து பாருங்கள் உங்கள்கிட்ட டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த டிரைவிங் ஃபீல்டில் வந்து ஒரு 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேட்டிருக்காங்க. 20,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ஆஃபீஸ் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள், 8th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலே இது வேலைக்கு வந்து எலிஜிபிள். 8த்துக்கு மேலே என்ன படிச்சிருந்தாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா இதில் வந்து 1 இயர் வந்து அந்த சர்வீஸோ ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரிலாம் உங்கள்கிட்ட இருக்குது அப்படின்னா முன்னுரிமை தருவாங்க. கம்பல்சரி கிடையாது. ஸோ நீங்கள் 8th மட்டும் தான் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 15,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ஸோ இந்த வேலைக்கு வந்து எப்படி வந்து நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். இங்கே வந்து பாருங்கள், கீழேயே வந்து ஒரு ஒரு போஸ்டிங்குமே வந்து தனித்தனியாக வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் டேட்டா மேனேஜ்மெண்ட் அசிஸ்டண்ட்டுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து பிரிண்ட் எடுத்துக்கோங்க. அடுத்தது வந்து பாருங்கள், உங்களுக்கு பர்சனல் அசிஸ்டன்ட் கேட்டகரிக்கு வந்து இங்கே அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஆஃபீஸ் அசிஸ்டண்ட்டுக்கு தனியாக கொடுத்துருக்காங்க, டிரைவருக்கு தனியாக கொடுத்துருக்காங்க. 4 அப்ளிகேஷன் வந்து இருக்குது. நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களோ அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்து அதில் கொடுத்துருக்கிற மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாம் நீங்கள் கரெக்டாக வந்து ஃபில் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இணைச்சிக்கோங்க. ஸோ இணைச்சி நீங்கள் வந்து பாருங்கள், போஸ்டரில் தான் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். எந்த அட்ரஸுங்கிறத நான் உங்களுக்கு வந்து லெட்டராக காமிக்கிறேன். இதில் வந்து பாருங்கள், லாஸ்ட் டேட்டு வந்து 21 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் நேர்லேயும் கொடுக்கலாம், அப்படி இல்லைனா போஸ்ட் வழியாக கூட நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம். ஸோ இங்கே வந்து பாருங்கள், உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா உங்களுக்கு ஹெல்ப்லைனுக்கு இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க, கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி வந்து உங்களுக்கு செலெக்ஷன் மெத்தட் வந்து இருக்க போகுதுன்னா, ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ் எல்லாத்துக்குமே வந்து என்ட்ரி வந்து இருக்கும். ஸோ உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது, என்ட்ரி மட்டும் தான் வந்து இருக்க போகுது. அது வந்து உங்களுக்கு இமெயில் மூலிமா தெரிவிப்பாங்க, அப்படி இல்லைனா ஃபோன் மூலிமா உங்களுக்கு வந்து இன்டிமேஷன் வந்து வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ஸோ இதுதான் வந்து பாருங்கள் இந்த வேலைக்கான அஃபீஷியல் கேரியர் சைட்டு. ஸோ தமிழ்நாடு அரசுலேருந்து பாருங்கள் சுற்றுச்சூழல் மற்றும் காலநிலை மாற்றத்துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. Department of environment and climate change department தான். ஸோ இங்கே ரைட் சைடே வந்து பாருங்கள் வாட்ஸ் நியூ இங்கே வந்து போயிட்டு இருக்கு பார்த்தீங்களா. இதுலேயே வந்து பாருங்கள் இதுக்கான ரெக்ரூட்மெண்ட்டுக்கான டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை கிளிக் பண்ணால் உங்களுக்கு Notification வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கு நான் சொன்ன பார்த்தீங்களா அப்ளிகேஷன் ஃபார்ம் உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் இணைச்சி எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் கான்டாக்ட் அஸ் அப்படின்னு சொல்லி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். Director department of environment and climate change department. So இங்கே கொடுத்துருக்க சென்னை அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ண போகிறீங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பக்கமாக இருந்தால் நீங்கள் நேரில் கூட வந்து கொடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. லாஸ்ட் டேட் வந்து 21 மார்ச்சுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. விருப்பமும் தகுதி இருக்கிறீங்க இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதுக்கான லிங்க் டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.